வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 1985 மாடல். இன்ஜின் பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட 555 இன்ஜின் போட்டிருக்காங்க. 50 HP வரும். 2008 மாடலுங்க இன்ஜின். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 16 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி துறையூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இன்டர்நேஷ்னல் tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.